நன்றி நன்றி நன்றி. வெங்கடாஜலபதி அன்னதானம் கூட அப்பேற்பட்ட ஒன்றை ஏனென்றால் சின்ன கடைக்கு சிறுமணி காப்பி கடைக்கு உண்டை கடைக்கு வேள்வி சவாரி இதற்காக உலக வடவதற்காக அப்பேற்பட்ட சிறப்பான நடந்து இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் படைத்த உலகை எல்லாம் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான். சூரியன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இந்த மனிதன் படைத்த உலகை எல்லாம் இறைவன் ஆளுகின்றான்.
இதுதானே மனிதனோட
பாட முடியுமா? ஏன் இவ்வளவு தாக்கம் நான் பாடிக்கிட்டு இருக்கேன்? தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. மாதா பிதா. ஆமா, அம்மாவை பாடியதற்காக அன்பளிப்பு கொடுத்தலாம். அன்பு அண்ணாருக்கு நன்றி.
ஐயா அன்பளிப்பு கொடுங்க, வேணாம்னு சொல்ல. அவர் கொடுக்குற மாதிரி 50 100ன்னு கொடுங்க, 10 20 மட்டும் கொடுக்காதீங்க. கப்போல தண்ணி பாட்டு விலையில ஏறி
சும்மா ஏரியா. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் என்றார்கள்.
குரு தெய்வம்.
ஏன்னா என் மாப்பிள்ளை விநாயகர் பெருமான் கேட்டார் அந்த ஒரே ஒரு பலத்துக்காக, நாரதரே அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் கேட்டார். அவர் கேட்கும் பொழுது கூட பாருங்களேன், அம்மை அப்பன், அப்பா அம்மான்னு கேட்கல. அதனாலதான் அம்மாவுக்கு பெருமை வருதான். நான் ஏன் இவ்வளவு நல்லா பாடுறேன் தெரியுமா?
ஏன்
ஓரளவுக்கு ஏதோ பாடுறேன் எனக்கு தெரிஞ்சதை.
ஏன் ஏன் ஓரளவுக்கு என்ன நல்லாவே தான் பாடுறீங்க, ஏன் அப்படி?
ஏன் நான் அப்படி பாடுறேன் தெரியுமா? எங்க அம்மா நல்லா பாடுவாங்க, கேள்வி ஞானம். அப்ப அதனாலதான் என் தாய் பாடுறதுனாலதான் இந்த மேடையில இன்னைக்கு வந்து பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு விஷயம் தெரியுமா, பெரியவங்க சொல்லுவாங்க, நூலை போல சேலை தாயை போல பிள்ளைன்னு. அப்ப உங்க அம்மா மாதிரி தான் நீங்க இருப்பீங்க, சரிதானே? சரி, அப்புறம் எப்படி வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருக்கா?
எந்த வியாபாரம்?
சர்பத்து கடை பெரியார் பேசுற சர்பத்து கடை தான் இருக்க.
எந்த ஏற்பது? சும்மா ஐயா,
அங்கதான் பாட்டு பாடிட்டு சர்பத்து வியாபாரம் பார்த்துட்டு இருந்த.
நான் எங்க ஏற்பது வியாபாரம் பார்த்தேன்?
இந்த எலுமிச்சம்பழம் முடியல கிடைச்சிருக்கீங்களே, சும்மா புடிச்சு புடிச்சு.
இது வேறு சட்டத்தலை கட்டையா?
ஆமா, அதுல பல்ல இருக்குமோ? அப்ப இதை ஆட்டு காய் அடிக்கிற கட்டையா?
வாயில் தெற்கே போட்டு போச்சு. சும்மா இருமையா, சட்டத்தலை கட்டை.
ஒரு நாளைக்கு இந்த கட்டையை கொடுங்களேன், ரெண்டு ஆட்டு காய் அடிச்சுட்டு கொடுக்குறேன்.
எதுக்கு? நல்ல கம்பு கிடக்கும், கொண்டு போய் போட்டு அடி.
நீங்க சும்மா தர வேணாம், ஒரு 10 ரூபா வாடகை கொடுத்துடுறேன்.
இது என் பாட்டுக்கு மட்டும்தான் அடிக்கிறது.
அப்ப அடுத்த பாட்டுக்கு அடிக்க தெரியாது.
அடிக்கிறது இல்ல. நாராயணா என்னும் பாராயணம் நலஞ்சாவும் தருகின்ற தேவானந்தம் தேவானந்தம். நாராயண புகழுக்காகத்தான். இல்ல வாய முடியா?
ஆனா நல்லா நல்லா கையடிக்கிறீங்க, இல்ல கையில நல்லா அடிக்கிறீங்க. இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்ன போட்டி?
நான் ஒரு பாட்டு பாடுறேன், சரியான விவரம் உள்ள ஆளு என் பாட்டு சரியா அடிச்சு பாரியா பாப்பா.
சரியா பாடி. ம் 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 ம்
உங்க கவனம் அடிக்கணும், விட மாட்டேன். முருகா, ஒண்ணு நினைச்சு வணங்க போறேன். எங்களுக்குள்ள போட்டி ஆகி போச்சு. ஒண்ணு நினைச்சு வணங்க போறேன்.
ம் ம் ம்
நான் பாடுற பாட்டுல அவர் கட்ட தெரிக்கணும், இல்ல அவரோட கொட்டை காதுல இருக்க கொட்டை விபச்சாரம் நடக்காது.
அபச்சாரம்.
பட்டுமா? பெரும் செவ்வாறு அள்ளியே பூசியே அங்கம்மா நக்கவில்லையே, அங்கம்மா நக்கவில்லையே.
எந்த அங்கம் மணக்கற?
நம்ம வீட்டுக்கு இருக்குல்ல,
அங்கம் மண. நீ என்ன பாடுற?
எப்படி பாட்டு சரியான பாடுறேன்?
நீ எங்க இன்னொரு தடவை பாடு.
என் பாட்டு என்ன பிள்ளை கண்டி? பெரும் செவ்வாறு அள்ளியே பூசியே அங்கம்மா
அங்கம்மா நக்க சபச்சாரம். நம்மளும் உன்னோட சேர்ந்தா அதே வருது.
எங்க நான் தெரியாத மாதிரி நீங்க
நாக்க மடிச்சு போடியா.
நீங்க நாக்கு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரியுது.
அங்கம் மணக்கவில்லையான்னு நீ மாடு அங்கம்மா நக்கவில்லையான்னு என்ன பேச?
அச்சோ, மானம் கிட்டு வந்துருச்சா?
நாக்க மாத்தி போட்டதுனால உனக்கு பிரச்சனை.
இருச்சா பேசாமி என்ன சொல்றேன், தப்பா பாடிட்டேன்.
ஏய் அறிவு கட்டணையா இப்படி சொல்லியா? ம் ஆமா ஆமா.
உங்களை போய் நான் சொல்லுவேன். நாங்க சரிங்க, உங்களை பார்த்ததுல மட்டற்ற மகிழ்ச்சி.
உங்க அப்பா ம் தெரியலையா?
எங்க அப்பாவா? எங்க அப்பா தெரியலையா? எங்க அப்பா தான் முனியராசு.
அடாடா, எப்பேற்பட்டவரியா? எந்த முடியாசு?
நாடகம்லாம் நடிப்பாரு, கேசட் வைப்பாரு.
ஆமா, நான் கூட அவர் கூட லோகியாசம் போயிருக்கணையா?
அந்த முனியராசுன்றீங்களா?
நீ யாரா வேணா போயிருக்கோம் நாங்க.
ஏன் கூட லோகிதாசன் போட்டிருக்கீங்கல்ல? ஐயா, அதை கேட்கல. எங்க அப்பன் பேரு உண்மையிலே முனியராசு.
காரணம் எப்படி?
இது வேலிமலை சாரல். வேலி மலைக்கு யார் வருவாங்க?
முனிவர்கள்.
இந்த சாரல்ல 4 குடிசைக்கு ராஜனாவும் தலைவனாவும் இருக்கிறது யாரு?
அதான் முனியராசனா.
எங்க அப்பன். முனிவர்கள் வர இடத்துல ராஜனா இருக்கிறனாலதான் முனியராஜன்னு பேர் வந்துச்சு.
இவ்வளவு அறிவா பேசுற, என்னதை சாப்பிடுற?
எல்லாம் சுப்பிரமணிய தேவாலாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நக்கிக்கிட்டு.
காட்டுல இருக்கனால சோத்துக்கு என்ன பண்றீங்க? நல்லா தெரியுது.
ஊருக்கு இருந்தா நல்லா சாப்பிட்டு இருப்பேன், காட்டுக்குள்ள இருக்க வேற இல்ல தேனை தினமா நக்கிறேன். நீங்க வந்துருக்கீங்க, நீங்க ஊருக்கு வந்துருந்தா கோட்டு கோழி பேனையும் கொடுத்துருப்பேன்.
சரி,
காட்டுக்குள்ள வந்துருக்கீங்க, வேணா நீங்க என்ன 2 நக்கரைக்கிட்டு போங்க. என்ன அப்புறம் நான் திங்க நீங்க நான்.
ஏற்கனவே எடுத்து நக்கிய காரணத்தினால் நரை திரை பிணி மூப்பு சாக்காடு இது ஐந்தையும் வென்று வாழ்ந்தார்கள் தேவர்கள் அமிர்தத்தை எடுத்து.
ஐயா அமர் நல்லா கண்டா நாக வர தெரியல, என்ன தெரியும். ஆனா காட்டுக்குள்ள இருக்கேன்னு பயப்படாதீங்க. தேனை தினமாவே நக்குங்க. ஒருவேளை அவசரப்பட்டு தேனை லவக்கம் குடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, உடம்ப பாதிச்சிடும். அதுக்கு கவலைப்படாதீங்க. அதுக்கு நான் மருந்து வச்சிருக்கேன். ஏகப்பட்ட ஊருக்கு போய் மூலிகையெல்லாம் அரைச்சரையா வச்சிருக்கேன்.
என்னது?
ஆமா, மூலிகை எப்படி சாப்பிடுறீங்க மருந்து?
எப்படி?
அப்படி தேனை அளவுக்கு அதிகமா சாப்பிட்டு ஒரு மாதிரி அரைச்சு நெஞ்சிறப்ப மாதிரி ஒரு மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
மக்களுக்கு அவங்களுக்கு எப்படி மருந்து குடிப்பேன்?
ம் ம்
காலையில அந்த அவலை நக்கணும்,
நல்லா கேளுங்க. ம்
கவனமா கேட்கணும், அளவு கவனிங்க. காலையில இந்த அவலை நக்கணும், தெரியுதா?
ஒண்ணு முடிஞ்சு.
சரி சரி.
மதியானம் அந்த இவ்வளவு நக்கணும், இவ்வளவு இவ்வளவு.
யார இவ்வளவு இந்த ஊருக்கு ரெண்டு ஹோட்டல்.
ராத்திரி நேரம், குளிர்ந்த நேரம், குளிர்ச்சியான நேரம், எவ்வளையும் நக்கலாம்.
ம் ம்
மருந்தா சொன்னேன்,
எவ்வளவு வேணாலும்
அதைத்தான் சொல்றேன். சரி, உங்களை பார்த்ததை மற்ற மகிழ்ச்சி. வாங்க அவங்க உள்ள சத்தம் கேட்டுச்சு.
சத்தம் கேட்டுச்சு.
2 பெண்கள் இருக்கிறாங்க.
யார் அது?
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, 7 புள்ளி.
வள்ளிக்கு என்பதாக அந்த பிள்ளை முதல்ல ஓடிடுவா. நல்லா ஆசை.
எவ்வளவு புள்ளிங்க? இல்ல எல்லா வேலையும் பார்த்துட்டு இந்த கூட்டு வண்டியிலே அவரு அந்த புரோக்கர் வேலையும் பார்த்துட்டு போவாங்களே.
நாராயணா, நானே மூணு இல்லாதவன். ஏயா பெண்மகளுக்கு நல்ல ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
அண்ணானே நல்லா நல்லா செய்வீங்களா?
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம். நல்லா
பலே பலே.
நாரதர் வந்திருக்கிறார். அவர் பிரம்மச்சாரி. இவர்தான் பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி. ஆத்தா கட்டி சபாஷ். ரொம்ப நாள் ஆச்சு.
இந்த காசை வாங்குறதுக்கு நாயாப்பே அடிக்க வேண்டியதா இருக்கு.
என்ன
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
அவர் நல்லா ஓதுவார்.
நலமோடு வாழ்க மகளே.
என் தங்கை
பழைய பாட்டு.
பழைய கை.
அம்மா தங்கச்சி.
ஓகே, செல்ல.
.
அம்மா தங்கச்சி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னன்னா நாரதரா?
நாரதர் வந்திருக்கிறார்.
நாரதரா?
நாரதர் அந்த லோகத்துல,
தேவலோகவாசியா? கலைவாணி மைந்தரா? அவர்தானா?
ஆமா, அந்த லோகத்துல இந்த லோகத்துக்கு வந்திருக்கார்.
கைத்து வரங்கி பாருங்க.
வாருங்கள் சுவாமி. அவர் புடிச்சு இழுத்துட்டாமா? இழுக்க முடியாது, தள்ளிட்டாரு ட்ரைசிக்கிள் மாதிரி.
வருக சுவாமி, வணங்குகிறோம் சுவாமி.
வரும்போதே
நான் உன்னை போற்றி வணங்குகிறேன் நாரத முனியே, உலகம் போற்றும் உத்தமனே. உன்னை போற்றி வணங்குகிறேன்.
வருக வருக, எல்லா வீரர்களும் போற்றக்கூடிய இசை மேதைய வருக, இருடைய வருக, கலைவாணியின் மைந்தரை வருக என்று என் சார்பாக, எங்கள் நாட்டு மக்களின் சார்பாக இருகரம் கூப்பி மனமாற வணங்குகிறேன் சுவாமி. தாங்களுடைய வருகையினாலே மனமகிழ்ந்தோம். வந்த காரணத்தை எடுத்து சொல்லி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் சுவாமி.
சரிப்பா, நீங்க பிள்ளைய கூட்டிட்டு போய்
கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய்.
குடும்பம் நடத்துறா.
அப்புறம் நான் என்ன அனுப்புறேன்? கொலக்கட்டையா
சரி, நலமுறை வாழ்க, சென்று வாருங்க.
வரட்டுமா?